ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல சோளம் எடுத்துக்கிட்டால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி செய்கிற popcorn பார்க்கலாம், அதுக்கப்புறம் எண்ணெய் இல்லாமல் செய்கிறது பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் சுவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு வந்து மிதமான சூடில் வச்சுட்டு நம்ம இதை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சோளம் வந்து சேர்த்துக்கணும். சோளம் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ஒரு வேளை பச்சையாக இருந்ததுன்னா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கடைகளெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். சோள மாவெல்லாம் இப்போ வாங்கி நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க ஹெல்த்துன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நமக்கு அந்த காலத்துலேருந்து நல்ல ரொம்ப ஈஸியான ஒரு ஃபுட்டாக இருந்தது. இப்போ அந்தளவுக்கு கிடைக்கலனாலும் மக்கள் மறுபடியும் விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சோள மாவு வச்சு வீட்டில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகலாம் ஃபுட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க. அந்த வகையில் இந்த மாதிரி popcorn செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வறுத்த அப்புறமா இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் படபடன்னு பொரிய விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ண அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறமா நமக்கு வந்து popcorn ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இது ரெடி ஆகிடுச்சு. சாயந்தரம் டைமில் குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா popcorn வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃப்ளேவர் வேணும்னா ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருக்கலாம். எண்ணெயில் வந்து அந்த ஃப்ளேவர், இப்போ சாட் மசாலா இந்த மாதிரி ஏதாவது பவுடர் வேணும்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தான் இது. நான் இதில் இந்த உப்பு யூஸ் பண்ணி பொரி, பட்டாணி, உப்பு கடலை இந்த மாதிரி நிறைய ரெசிபி பண்ணுவேன். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிவிட்டு அந்த உப்பு வந்து அப்படியே எடுத்து வச்சுப்பேன். அந்த மாதிரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு இந்த மாதிரி. இப்போ அதில் சோளத்தை போட்டு இப்படி நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கணும்னா நமக்கு எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி solapori ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். உப்போட டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளேவர் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு அந்த எண்ணெயில் வந்து மசாலா ஏதாவது வேணும்னா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சோளத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வெறுமனா உப்போடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நமக்கு மறைஞ்சு போன ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ஹெல்த்தியான ஒரு ஈஸியான popcorn ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சோளம் அப்படியே பேக்கெட்டோடு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.